பாருங்கள், ஒரு புறா கொண்டாந்து கொடுத்தாங்க பசங்க. குட்டி புறா, கண்ணு தெரியலன்னு கம்பெனியிலேருந்து உழுந்து கிடந்ததுன்னு அது கொண்டாந்து, நான் கோழி வளர்த்துறதுனால எங்களுக்கு தெரியும். அது கண்ணு வலி வந்து கண்ணு ரெண்டும் மூடிக்கிச்சு. மூடி டைட்டாக பிடிச்சிக்கிச்சு காஞ்சி அந்த நீர் வடியுது. அதுக்கப்புறம் அது வந்து டாக்டருங்களே சொல்லி கொடுத்தாங்க எனக்கு. அது அப்படி கண்ணில் பிதுக்குனா அது வெள்ளையாக வரும். அந்த வெள்ளையை சுத்தமாக எடுத்துட்டால் கண்ணு தெரியும்னு. அது மாதிரி எண்ணெய் விட்டு தொடச்சி, தண்ணி வச்சு கண்ணெல்லாம் தொடச்சி, திரும்ப எண்ணெய் விட்டு திறந்து நிறைய வெள்ளை வெள்ளையாக இருந்தது. எல்லாத்தையும் பிதுக்கி எடுத்து பின்னாடி கண் முழிச்சுது. சரின்ட்டு கொஞ்சம் தண்ணி வச்சோம், இது கட் பண்ணி வச்சோம், சாப்பிட்டுது. இவர் பாருங்கள், இவர் நைட்டில் அங்கே கொண்டு போய் விட்ருவோம் கோழி கூண்டு ரூமில். இப்போ காலையில் வந்து பாருங்கள், உள்ளே விட்டு மூடி இருக்கோம் பேப்பர் போட்டு. கம்பு அரிசி, சளி பிடிச்சிருக்கிறதுனால தக்காளி வேண்டான்ட்டு கம்பு அரிசியும் வச்சோம். தண்ணி நல்லா ஒரு கால் டம்ளர் தண்ணி குடிச்சிது. நைட்டு கொஞ்சம் ஒரு தக்காளி.